அந்த லட்டை வாங்கி தின்னதும் போதும், நாம படுற பாடும் போதும். வரவே போறவன் பூரா அதையே பிடிச்சி அமுக்கி விளாண்டுக்கிட்டு இருக்காங்கன்னு வைக்கல. எப்படி தெரியுமா பேசுறாங்க? கலந்தவனை விட்டு விட்டாங்க, அதை வாங்கி தின்னாம பார்த்தீங்களா பிரசாதம் நினைச்சு பேச்சாடா பேசுறீங்க, கொஞ்ச நஞ்ச பேச்சா பேசுறீங்க. வெஜிடேரியன் பரம்பரை, வெறி பிடிச்ச வெஜிடேரியன் பரம்பரை நீங்களே. இப்ப பாருங்க, கறி பிடிச்ச பரம்பரை ஆக்கிவிட்டாங்க. பெருமாள் முதற்கொண்டு நான் வெஜிடேரியனா மாத்திட்டாங்கடா. மாமா நல்லா இருக்குன்னு நாலஞ்சு லட்டா வாங்கி உள்ள தள்ளுனீங்களா லபக்கு லபக்குட்டு. லட்டு நல்லா இருந்துச்சா? டேஸ்டா இருந்துச்சா? நீங்க சாப்பிட்டது நெய் லட்டு இல்லை, பீஃப் லட்டு அப்படின்னு சொல்லி பயங்கரமா ரொம்ப குளோரிஃபை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நல்லா தெரிஞ்சுங்க, அவனுக்கு ஒவ்வொரு விஷயங்கள் இருக்குது. ஒருத்தனுக்கு ஒரு மேல நம்பிக்கை, அவ்வளவுதான். இதுல அவன் நல்லா கேட்டாங்க, தெரிஞ்சு திங்கிறதுன்றது வேற. நம்மளாம் நல்லா கறி சாப்பிடுவோம், அதனால எந்த குறையுமே கிடையாது. நல்லா கறி சாப்பிட்ற நேரத்துல ஒரு பேச்சுக்கு சொல்ற, சபரிமலைக்கு மாலை போடுறோம் இல்லையா? மாலை போடுறப்ப தெரியாம எவனாச்சும் ஒருத்தன் எவனோ ஒருத்தன் சோயா பீன்ஸ் வறுவல்னு சொல்லி ஒரு கோலா உருண்டையோ இல்லை ஒரு சிக்கன் ஏதோ ஒன்று கொடுத்துட்றான். அதை சாப்பிட்டதுக்கு அப்புறம் உங்ககிட்ட சிரிச்சுக்கிட்டே ஒருத்தன் சொல்றான், சிரிச்சுக்கிட்டே சொல்றான், நீங்க நல்லா நான்வெஜ் சாப்பிடக்கூடிய ஆள், யோசிச்சு பாருங்க, நல்லா நான்வெஜ் சாப்பிடுவோம். நம்மள எவ்வளோ பேர் சபரிமலைக்கு மாலை போடுவோம், எவ்வளோ பேர் திருச்செந்தூருக்கு மாலை போடுவோம், எவ்வளோ பேர் பழனிக்கு மாலை போடுவோம். அப்படி மாலை போடுற சமயத்தில் நம்ம வீடுகளில் எவ்வளவு சுத்த பத்தமாக நம்ம இருப்போம். மாலை போடுற சமயத்தில் நம்மெல்லாம் அப்பப்பைக்கு மாலை போடுவோம், அவங்க எப்பயுமே மாலை போடுவாங்க, அவ்வளோதான் வித்தியாசம். அந்த இடத்துல போய் அவனோட ஃபீலிங்கோட விளையாடுறதுன்றது இது பழி வாங்குறதுக்காக நீங்க, அதாவது பாத்தியா பாத்தியா உன்னைய வந்து சுத்தி அடிச்சிச்சு பாத்தியா, அவங்கள பழி வாங்குறதுக்கு நிறைய வழிகள் இருக்கு. அவங்களுக்கு அவங்கள யாரும் சப்போர்ட்டே பண்ணல, அவங்க செய்யறது சரின்னு யாரும் சொல்லல. இன்னைக்கு அவங்க செஞ்சது பிரச்சனையே இல்லை, ஏன்னா அவங்க எதுவுமே செய்யலை. இங்க அந்த லட்டை வாங்கி தின்னதோட அவங்களோட வேலை முடிஞ்சுச்சு. எவனோ ஒருத்தன் பண்ணதுக்கு இவங்க அத்தனை பேரையும் பிடிச்சி அடிக்கிறது. ஒரு நாளைக்கு மூணு லட்சம் லட்டு விற்கிறதுனா எவ்வளோ பேர் வந்து போவாங்க? ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ பேர் அவனுக்குள்ள கூடி அந்த சாமியை பார்த்துட்டு சந்தோஷமா வாங்கிட்டு போயிட்டு அத்தனை பேரோட மனநலம் அது எதுவும் பெருசாலும் பாதிக்கப்பட போறது இல்லை.
ஏன்னா சாப்பிட்டாச்சு, தின்னாச்சு, செமிச்சாச்சு, போயாச்சு, அவ்வளோதான். அது வேற. இருந்தாலும் நம்ம இதை பண்ணிட்டோமே அப்படின்ற ஒரு நினப்பு அவங்களுக்கு இருக்குல்ல. அந்த நம்பிக்கையோட விளையாடுறதுன்றது ரொம்ப தப்பு, ரொம்ப தப்பு. அதை நம்ம பண்ணா அப்புறம் இந்த ஒரு சில விஷயங்கள் பண்ணுவாங்கல்ல, அதாவது இந்த மாட்டுக்கறி ஈட்டுக்கறியை சாப்பிட்டவங்களை போட்டு அடித்து கொல்லி கொலையெல்லாம் பண்ணியிருக்காங்க. அவங்கள நமக்கு கண்டா கண்டம் துண்டமாக அப்படியே வெட்டி போகணுன்ற ஒரு நினப்பு ஒன்று இருக்குல்ல. இவ்வளோ தூரமான அறிவு கட்டத்தனமாக பண்ணுவீங்க, உங்களுக்கெல்லாம் மண்டையில மூளை இருக்கா சாணி இருக்கான்னு கேட்குறோம்ல. இப்போ அதே கேள்வியை தான் நம்மளை பார்த்தும் கேட்பாங்க. அங்கே வந்தவங்க அத்தனை பேர் கோயிலுக்கு போன அத்தனை பேரும் கொலைகாரங்கன்றீங்களா? அவங்க அத்தனை பேரையும் பழி வாங்குறது சரின்றீங்களா? பழி வாங்குறது தெரிஞ்சு கலந்தாங்களோ தெரியாமல் கலந்தாங்களோ கலந்தாங்களோ கலந்துருக்கோ அதெல்லாம் வேற. ஒரு வேளை அவங்க சொல்ற மாதிரி அப்படி ஒரு சம்பவம் நடந்திருந்தா அதை சரின்னு நம்மளால ஒத்துக்க முடியுமா? இப்ப நம்ம அங்கே போறோம், நம்ம ஏன் அங்கே போறோம், திருப்பதிக்கு போறோம். அதாவது சைவம் சாப்பிட்றேன் பூரா பிராமின்ற கணக்குல இருக்கே, கிடையவே கிடையாது. பிராமின் எக்ஸப்ட் அதை பிராமினை தவிர முழுக்க முழுக்க ஒன்றும் இல்லை. சைவ சுத்த சன்மார்க்கம்னு ஒன்று இருக்கு நம்ம வள்ளலாரோட, நம்ம வள்ளலாரோட. அவர் மூலியமா வந்து பயங்கரமா எவ்வளவோ பேர் இருக்காங்க இங்க. எவ்வளோ பேர் நம்ம திருக்குறளை வந்து அவ்வளோ தூரம் சொல்றோமே, அவங்களும் திருக்குறளுக்கு போயிடுறோமே. திருக்குறள்ல புலால் உண்ணாதன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு என்ன பண்ண முடியும்? இப்ப எவ்வளவோ பேர் இங்க நல்லா இருந்தா அசைவம் சாப்பிட்றதும் சைவம் சாப்பிட்றதும் அவன் அவன் விருப்பம். சோறு திங்கிறதுல எவனோட பர்மிஷனும் நமக்கு தேவையில்லை. ஒருத்தன் இதைத்தான் திங்கணும், இதை திங்கக்கூடாது அப்படி சொல்றான் பார்த்தீங்களா? அந்த இடத்துல அவன் நம்மளை மாமிசம் திங்கக்கூடாதுன்னு சொல்றதும் நீ மாமிசம் தின்றா திங்கிறதுல தப்பு இல்லைன்னு சொல்றது ரெண்டுமே ஒன்று தானே. இதுல இருந்து இதை எப்படி டிஃபரன்ஷியேட் பண்ணி பார்க்க முடியும்? அதுவும் அவன் வந்து சாப்பிட உயிர் வாழ்றதுக்காக இல்லை, பிரசாதமா நினைச்சு டெய்லி சாப்பிட்றது இல்லை. ரொம்ப கஷ்டப்பட்டு போய் திருப்பதிக்கு போய் சாமியை கும்பிட்டு அதுக்கப்புறம் பிரசாதத்தை வாங்கிட்டு வந்து அவ்வளோ நம்பிக்கை இருந்து அந்த நம்பிக்கையில ஒரு பிரச்சனை அப்படின்றப்போ தயவுசெய்து எந்த இடத்துல எப்பயுமே ஒரு பிரச்சனையோட அடியை மட்டும்தான் பார்க்கணும். எந்த இடத்துல கடைசியா எந்த யூசர் பாதிக்கப்படுறான்னு அவனை நக்கல் நையாண்டி எல்லாம் பண்ணக்கூடாது. அது ரொம்ப தப்பு. இது ஒரு சான்ஸா வந்து அமைஞ்சு போச்சு. இந்த மாதிரி பண்ணி அவங்களும் நம்மளும் ஒண்ணுன்னு அவங்க நமக்கு அறிவு இல்லைன்னு திட்டுறோம்ல, நமக்கு அந்த அறிவு இருக்குல்ல, நமக்கு அந்த அறிவு இருக்குல்ல. இப்ப என்ன சொல்றாங்க, அதான் ஒரு தடவை கறி சாப்பிட்டு இனிமே எல்லாமே கறி சாப்பிடு.
அப்படி பார்த்தா எல்லாத்தையும் ஒரு தடவை ஒருத்தர் ஒரு தப்பு பண்ணால் அந்த தப்பை தொடர்ந்து பண்ணால் அந்த தப்பு சரியாயிருமா என்ன? தப்பு இல்லை, அந்த மாதிரி பண்ணாதீங்க. என்றைக்குமே அவங்களுக்கு தான் அந்த அறிவு கிடையாது, நமக்கு அந்த அறிவு உண்டு. அடுத்தவனை காயப்படுத்தி அதில் வர்ற சந்தோஷத்தை நாம் அறிவுன்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தால் நாமளும் அவங்களும் ஒரே இடத்துல தான் இருக்கிறோம். சரியா? நன்றி.